Hi hello welcome to Lachu's Kaimanam. எவ்வளோ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் இந்த கந்த சஷ்டி விரதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா எனக்கு எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக எங்கேருந்து வரும்னு தெரியாது. எல்லாமே முருகன் கொடுக்குற எனர்ஜி தான். ஸோ இந்த கந்த சஷ்டிக்கான என்னோடய வழிபாடு முறை அண்ட் நான் என்ன மாதிரி விரதம் செலக்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறத இனிமேல் ரெகுலர் விலாக்ஸில் பார்க்கலாம். அண்ட் இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மா கோலம் போட்டு செம்மண்ணிட்டு ஒவ்வொரு ஸ்டார்லேயும் பார்த்தீங்கன்னா சரவண பவ அந்த லெட்டர் எழுதிட்டு அதுக்கப்புறம் அது மேலே வெத்தலை வச்சு தீபம் ஏற்றியாச்சு. உங்களுக்கு வந்து அந்த விளக்கை தாண்டி செப்பரேட்டாக காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, அந்த மாதிரி எத்தனை விளக்கு வேணாலையும் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் வச்சுக்கலாம். வெத்தலை எல்லாமே பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு காட்டன் துணியில் தண்ணி நிறச்சி ஈர கொஞ்சம் பிழிஞ்சிட்டு வெத்தலையை அதுக்குள்ளார வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஸோ எனக்கு வந்து ஒன் வீக் மேலே இந்த விரதம் முடிகிற வரைக்கும் எனக்கு வெத்தலை எதுவுமே ஆகாமல் நல்லா இருக்கும். அண்ட் முருகனுக்கு பார்த்திங்கன்னா திருநீர் காப்பு போட்டு ஜுவல் போட்டு அண்ட் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி உட்காத்தி வச்சாச்சு. முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக ஒரு மாதுளை பழமும் அண்ட் வெத்தலை பாக்கில் வந்து ஒரு கொய்யா பழமும் வச்சுருக்கேன். இந்த கந்த சஷ்டிக்கு என்னோடய விரதம் பார்த்திங்க அப்படின்னா நைட்டு மட்டும் பழம் சாப்பிட்ற மாதிரியான விரதத்தை நான் தேர்வு பண்ணியிருக்கேன். அண்ட் பகல் ஃபுல்லாக வந்து நான் தண்ணி குடிச்சுப்பேன். போன வாட்டி பார்த்திங்கன்னா தண்ணியே குடிக்காமல் நைட்டு மட்டும் பழம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ எனக்கு அது கொஞ்சம் உடம்பு செட் ஆகலை, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அதனால் இந்த வாட்டி வந்து ஹோல் டே வந்து நான் தண்ணி குடிச்சுப்பேன். எவ்வளோ தண்ணி வேணாலையும் குடிச்சிக்கலாம். அண்ட் ஈவினிங் வந்து நான் சாமிக்கு நெய்வேத்தியமாக என்ன பழம் வைக்கிறேனோ அந்த பழம் சாப்பிட்டுப்பேன். அண்ட் இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா நான் கந்த சஷ்டியும் வேல்மாறலும் கம்ப்ளீட்டாக படிச்சுட்டேன். ஸோ ஒவ்வொரு பூஜை அப்பையும் நம்ம அது பண்ணணும். காலையில் நீங்கள் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே உங்கள் ஆஃபீஸ் விட்டு நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ குளிச்சுட்டு திரும்பவும் சாமிக்கு பூ வச்சு நெய்வேத்தியத்துக்கு ஒரு பழம் வச்சு திரும்ப எல்லா விளக்கையும் ஏற்றி கந்த சஷ்டியும் வேல்மாறலையும் படிச்சுட்டு நீங்கள் விரதம் முடிச்சுட்டு தான் அந்த நெய்வேத்திய பழத்தை சாப்பிட்ணும். ஸோ அப்படி தான் அந்த ப்ராசஸ். டைமில் உங்களால் படிக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் நெய்வேத்தியத்தை சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு உடம்பு செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் வந்து டிஃபன் கூட எடுத்துக்கலாம். அண்ட் மோஸ்ட்லி வந்து நான் டிஃபன் எடுத்துக்கிற விரதம் இருந்தேன் அப்படின்னா அப்போது ரெண்டு சப்பாத்தி அண்ட் வெங்காயம் சேர்க்காம கடுகு சேர்க்காம வெறும் காயை மட்டும் ஒரு ஃப்ரை கொடுத்து நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கோவிலில் கொடுக்குற நெய்வேத்தியம் சாப்பிட்டு விரதம் முடிக்கிறீங்க ஈவினிங் அப்படின்னா அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ விரதம் வந்து நிறைய விதமாக இருக்குது. பால் மட்டும் குடிச்சிட்டு விரதம் இருப்பாங்க. அது ஒவ்வொருத்தரோட ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து. ஸோ உங்கள் ஹெல்த்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலான்றதை டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த சக்தி வாய்ந்த விரதம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அவங்கவுங்களோட வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறணும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.